அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நவ கிரகங்களில் சனி பகவான் ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் பயணம் செய்வார். ஆண்டுக்கு ஒரு முறை 4 மாத காலம் வக்ரம் அடைவார். கும்ப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய சனி பகவான் ஜூன் 29ஆம் தேதி இரவு வக்ரகதியில் பயணம் செய்ய போகிறார். சனி பகவான் வக்ர பெயர்ச்சியால் மேஷ ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது? அதாவது சனி பகவானினுடைய வக்ர நிலையானது மேஷ ராசியினருக்கு சாதகமான நிலையை உருவாக்குமா அல்லது பாதகமான விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு ராசியில் 2.5 ஆண்டு காலம் சஞ்சரிக்கக்கூடிய கிரகம் சனி பகவான். சனி பகவானின் அமைப்பு சிறப்பாக இருந்துவிட்டால் அவர் செய்யக்கூடிய எந்த ஒரு வேலையும் நல்ல வெற்றியும் லாபத்தையும் பெற்றுத்தரும். சனி பகவான் பயணம் செய்யக்கூடிய ராசியில இருந்து 5வது வீட்டில் சூரிய பகவான் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று 9வது வீட்டிற்கு சூரிய பகவான் வரும்போது வக்ர நிவர்த்தி அடைவார். கும்ப ராசியில சனி பகவான் தற்போது பயணம் செய்கிறார். மிதுன ராசியில சூரியனுடைய பயணம் இருக்கிறதுங்க. ஜூன் 29ஆம் தேதி, அதாவது ஆனி 15ஆம் தேதி சனி பகவான் வக்ரகாலம் ஆரம்பமாகிறது. ஐப்பசி 29ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரகாலம் முடிவுக்கு வரும். சனி பெயர்ச்சியால் பாதிப்பு ஏற்பட்ட ராசியினருக்கு வக்ர காலத்தில் தொழிலில் இருந்து வந்த பாதிப்புகள் குறையும், பண கஷ்டம் தீரும், கடுமையான நெருக்கடியில் இருந்து வந்தவர்களுக்கு ஒரு நிம்மதி கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். சனி பகவானால் பாதிப்பு ஏற்படாமல் இருக்க சனிக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்க வேண்டியது அவசியம். முடிந்தால் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி சனி பகவானை நாம வழிபடலாம். அப்படி பார்க்கும் பொழுது மேஷ ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது எப்படிப்பட்ட பலன்களை தரப்போகிறது அப்படின்னு பார்க்கும் பொழுது, லாப சனி அப்படிங்கிறதுனால மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் தொழில் வியாபாரத்தில் உங்களுக்கு பார்க்கும் பொழுது லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் தொழில் பண்ணுறீங்க, ஒரு வியாபாரத்தை நடத்துகிறீங்க, இல்லை புதிதாக ஒரு தொழிலை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்க, ஏற்கனவே ஏதேனும் ஒரு வேலையிலேயோ அல்லது தொழிலோ வியாபாரமோ நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பார்த்தீங்கன்னா அதீத அளவில் உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும். ஏன்னா இந்த வக்ர பெயர்ச்சியானது மேஷராசியினருக்கு லாபசனியாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறதுனால அனைத்துலேயுமே உங்களுக்கு லாபம் கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி ஒரு நல்ல வேலை உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுடைய புதிய முயற்சிகளில் உங்களுக்கு வெற்றி கிடைப்பதற்கான வாய்ப்பு அதிக அளவில் இருக்குங்க.
வேலையில் பார்க்கும் பொழுது ப்ரமோஷனும் உங்களுக்கு கிடைக்கலாம். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்புகள் நீங்கி பண வருமானம் அதிகரிக்கும், சேமிப்பும் கூடும். உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு அனைத்து விஷயமுமே பார்க்கும் பொழுது நன்மையாகவே நடைபெறுவதற்கான வாய்ப்பும் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. சனி பகவான் உங்களுக்கு அதிக நன்மைகளையும் கொடுப்பார். புதிய வேலையும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் சரியான நேரத்தில் நீங்கள் முடித்து விடுவீங்க. அதில் வெற்றியும் காண்பீங்க. சாதகமான நிலையும் அந்த காரியங்களில் உங்களுக்கு உருவாகும். சுப காரியங்களால் மனதில் பார்க்கும் பொழுது மகிழ்ச்சி சற்று அதிகரித்து காணப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது ஏதேனும் ஒரு லாபம் உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் சரிங்க, உங்களுக்கு பெரிதளவில் பார்க்கும் பொழுது லாபம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். பெரும்பாலும் சனி பகவானின் உடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது அதிக அளவில் தாக்கத்தை தான் அதிக அளவில் ராசிக்காரர்களுக்கு 12 ராசிக்காரர்களுக்கு அதிக அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். சிறிதளவு பார்த்தீங்கன்னா நன்மைகள் உருவாகக்கூடிய வகையில் அமையப்பெறும். அந்த வகையில் பார்க்கும் பொழுது மேஷ ராசிக்காரர்களுக்கு பார்க்கும் பொழுது அதிக அளவில் நன்மைகளும் சிறிதளவு தாக்கமும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு தான் இருக்கிறது. அதனால இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும், அதாவது சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சியானது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதிகமாக பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகளையே சனி பகவான் உங்களுக்கு அளிப்பார் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் உங்களுக்கு பல வகைகளில் நன்மைகள் உண்டாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சனிக்கிழமை தோறும் சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், எள் தீபம் ஏற்றி அவரை வழிபடுவதன் மூலமாக வரக்கூடிய பிரச்சனைகளை உங்களால் தவிர்க்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாங்க. அனைத்துலேயுமே லாபமா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்னு வரும்பொழுது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்களுடைய குடும்ப சூழல் அப்படின்னு நாம் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க. உங்களுடைய குடும்ப சூழல் வந்து ஓரளவிற்கு உங்களுக்கு நிம்மதி சுபீட்சம் தரக்கூடிய வகையில் அமையப்பெறும். கடந்த காலத்தை விட இந்த காலம் வந்து கொஞ்சம் கூடுதலான நிம்மதி உங்களுக்கு கிடைக்கப்பெறும். கடந்த காலத்தில் நிறைய உழைச்சிருப்பீங்க, நிறைய நேரம் நீங்கள் கடின உழைப்பை நீங்கள் போட்டிருப்பீங்க, அதீத அளவில் முயற்சிகளை நீங்கள் மேற்கொண்டிருப்பீங்க. இப்படி எல்லா விஷயத்துலையுமே அதிகமான ஒரு முயற்சியோ உழைப்பையும் நீங்கள் தர வேண்டிய சூழ்நிலை அமைஞ்சிருக்கும். ஆனால் இந்த வக்ர பெயர்ச்சிக்கு அப்புறம் வந்து நீங்கள் வந்து ரொம்ப கடினமாக உழைக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையவே கிடையாது. நீங்கள் உங்களுடைய உழைப்பு போட்டிங்க, நீங்கள் அன்றாட வேலைகள் எப்படி இது பண்ணுவீங்களோ அதே மாதிரி செஞ்சீங்களா கூட இந்த வக்ர பெயர்ச்சியினுடைய பலன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதீத அளவில் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால உங்களுக்கு அனைத்துமே சாதகமாக நடைபெறுவதில் கூடுதல் நன்மைகளும் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சனி பகவானினுடைய வக்ர பயிற்சியானது மேஷராசியினருக்கு ஒரு அற்புதமான ஒரு காலகட்டத்தை உங்களுக்கு கொண்டு வரப்போகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய பணியிடம் அப்படின்னு பார்க்கும்பொழுது பணியிடத்தில் வந்து பலதரப்பட்ட பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்திருக்கலாம். சக பணியாளர்கள் மத்தியில் இருந்திருக்கும், அப்படின்னா உயர் அதிகாரிகள் மத்தியில் இருந்திருக்கும். இப்படி எதற்கெடுத்தாலும் பிரச்சனை, யார்கிட்ட வேணாலும் உங்களுக்கு வாக்குவாதம் அப்படின்னு ஒரு பணியிட சூழல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சாதகமாக இருந்திருக்காது. ஆனால் இந்த காலம் பணியிட சூழல் உங்களுக்கு சாதகமாக அமைவதுடன் மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்த்த ப்ரமோஷன், பதவி உயர்வு, சம்பள உயர்வு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏதாச்சும் இடமாற்றம் வந்து நீங்கள் விரும்புனீங்க அப்படின்னா நீங்கள் எதிர்பார்த்த உங்களுக்கு விருப்பமான இடமாற்றமும் இந்த காலத்தில் கிடைப்பதற்கு மேஷ ராசிக்காரர்களுக்கு 100% வாய்ப்பு அதிக அளவில் இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது உங்களுக்கு அந்த வாய்ப்பு இருந்திருந்தாலும் மற்ற கிரகங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை தட்டி பறித்திருக்கும். ஆனால் இந்த காலத்தில் உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தாலும் சனி பகவானினுடைய வக்ர பயிற்சி அந்த வாய்ப்பை இன்னும் உங்களுக்கு கூடுதலாக்கி அது உங்களுக்கு பெற செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில் உங்களுக்கு சனி பகவான் லாபஸ்தானத்தில் இருந்து அதீத நன்மைகளை உங்களுக்கு வாரி வழங்க போகிறாரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பணியிட சூழல், சம்பள உயர்வு, ப்ரமோஷன், பதவி உயர்வு, நீங்கள் விரும்பிய இடமாற்றம் அனைத்துமே உங்களுடைய வேலையில் கிடைக்கும். அதே மாதிரியே உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்திலையும் சரிங்க. நான் சின்னதாக கடை வச்சிருக்கேன் அப்படின்றவங்கள முதற்கொண்டு சிறு வியாபாரம் முதற்கொண்டு பெரிய அளவில் நான் வியாபாரம் பண்ணுறேன் அப்படின்றவர்களுக்கு வரைக்கும் பார்க்கும் பொழுது அதீத அளவில் லாபமும் அமோகமான ஒரு முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்க்கையில் மட்டும் கிடையாது, உங்களுடைய தொழில், தொழில் சார்ந்த விஷயங்கள், வியாபாரம், வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் கண்டிப்பாக இருக்க செய்யும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சனி பகவானினுடைய வக்ர நிலை அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது உங்களுக்கு அதீத அளவில் நன்மைகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தடங்களாக இருக்கும். ஏதாவது ஒரு அரசாங்கம் ரீதியாக ஒரு வேலையை எடுக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் தடங்களாக இருக்கலாம். இல்லை வேறு ஏதேனும் ஒரு முடிவை எடுக்கணும், முக்கியமான ஒரு முடிவை நீங்கள் எடுக்கணும். அது எந்த விஷயமாக வேணாலும் இருக்கலாம், ஒரு சின்ன விஷயமாக கூட இருக்கலாம், வேறு எதுவாக வேணாலும் இருக்கலாம். அதில் நீங்கள் ஒரு முக்கிய முடிவு எடுக்கணும் அப்படின்னா அதில் ஒரு தடுமாற்றம் ஏற்பட்டிருக்கும், ஒரு குழப்பம் ஏற்பட்டிருக்கும், இல்லாட்டினா மனம் வந்து ஒரு மாதிரி படபடப்போடு நீங்கள் காணப்பட்டிருப்பீங்க.
இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் பார்க்கும் பொழுது நீங்கள் எந்த ஒரு முடிவையும் எடுத்திருக்க மாட்டீங்க. ஆனால் அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வாக இருக்கலாம். ஆனால் அதற்கு உண்டான நேரம் இந்த நேரம், சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சி அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிலையில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பார்த்தீங்க அப்படின்னா 100% உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய வகையில் அமைய பெறும் அப்படிங்கிறதுலையும் எந்தவித சந்தேகமும் கிடையாதுங்க. மொத்தத்தில் பார்க்கும் பொழுது மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பகவானினுடைய வக்ர பெயர்ச்சி அப்படிங்கிறது கூடுதல் நன்மைகளை தரக்கூடிய வகையில் அமையப்பெறுகிறது அப்படின்னு தான் சொல்லணும். உங்களுக்கு வந்து 100% சாதகமான நிலையை சனி பகவான் உங்களுக்கு கொடுக்க போகிறார் அப்படின்னு கூட சொல்லலாம்.